உடையம்புலி. அப்படியா? அப்படின்னு ஒரு ஊர் இருக்கா? சரி, எனக்கு தெரியல. மிக்க மகிழ்ச்சி. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. நாகராஜன் நாகராஜன் சகோ வணக்கம். கேரசிமா சொல்லியிருக்காங்க. குளிர்பானம் வாங்கி கொடுத்துருக்கலாம்ல மதுரை தம்பிக்கு. ஆமாண்ணா, அது அது மறந்துட்டேன் நான். டீ வாங்கி கொடுக்கறது மட்டும் தான் இருக்குது தவிர அந்த ஜூஸ் வாங்கி கொடுக்குறங்கிறது எனக்கு யோசனையே இல்லை. ஆமா தென்றலண்ணா, நீங்க பேசுறது கேட்க வாசிக்க வாசிக்க பார்க்க ஒரு புத்துணர்ச்சியா இருக்கு. அச்சோ, ரொம்ப ரொம்ப நன்றி சந்தான தங்கம், மிக்க நன்றி. வளத்துடன் வாழ்க. நம்ம ஒரு நான் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சந்தானம்மா. புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா வாங்க. கயிறு சகோ வணக்கம். எங்க ஏரியால இருக்கும் பெண் ஆம், ஆம், கதிர் சகோதரரே, நீங்கள் கேட்க கேட்கிற கேள்வி வந்துட்டு என்ன மாதிரி கேள்வின்னா, சரி உங்களுக்கு ஆன்சர் சொல்ல முடியல. ஓகே, மிக்க நன்றி. வளத்துடன் வாழ்க. வந்தது வந்துட்டீங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. நான் உங்களுக்கு லைக் போட்டு விட்டேன். நான் சாப்பிட போகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். மிக்க நன்றி எம்டி சகோதரரே, மிக்க நன்றி. கே ஆர் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. வாங்க சின்ன வணக்கம். மணப்பாறை ஹவரியோ, அந்த வானமும் இந்த பூமியும் கூட மயங்கும் உன் உன் அழகை கண்டு அல்ல, உயர்வை நோக்கி ஜொலிக்கும் உன் அழகிய கண்ணழகை கண்டு. அழகு மலரே என்னாலும் என் அன்பு மறவா ஒரு அழகிய மலரே. ரொம்ப ரொம்ப நன்றி சின்னத்திரைண்ணா, அருமைண்ணா. வாங்க சங்கரண்ணா வணக்கம். ஹாய் சிஸ்டர், நோட்டிஃபிகேஷன் வரமாட்டேங்குது சிஸ்டர். இதெல்லாம் வந்துட்டு யூடியூப்காரவங்க செய்கிற சதிதான் அண்ணா. கண்டிப்பாக சரி பண்ணிடலாம் சரியா? நீங்கள் எந்த ஊர்? நான் வந்து மணப்பாறை சகோதரரே, சந்தானம் சகோதரி மணப்பாறை. ஹாய் அக்கா, வந்ததுக்குள்ள உங்களை தான் தேடினேன் அக்கா. உங்களை பார்த்து ஒன்று உடனேயே I am very happy. அச்சோ முத்து கனவு, ரொம்ப ரொம்ப நன்றி செல்வம். நமோ நாராயண. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் முத்து தங்கப்பிள்ள. சாப்பிட்டியா சாமி? முத்து தங்கம். சங்கர் சகோ வணக்கம். நலமா சொல்லியிருக்காங்க. கேர் சும்மா கேர் சகோ வணக்கம். சங்கரன் சொல்லியிருக்காங்க. கதை அழகாக சொல்றீங்க. உண்மைங்க. இன்னைக்கு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க சந்தானம்மா. ஆஹ் நம் நம் உறவுகள் நம்மை பார்க்க வந்து சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் ஒரு வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோஸ் போட்டிருக்கேன். அதுல பாருங்க, இன்னைக்கு நடந்ததுதான் இது, கதை இல்லை உண்மை. உம் எந்த ஹாஸ்பிட்டல் வேலை? நான் வந்து ஆப்டிக்கல்ல வேலை பார்க்குறேன் அண்ணா. ஆஹ் ஐயப்பன் நான் கண்ணாஸ்பத்திரியில வேலை பார்க்குறேன். ம் சரி அக்கா, வந்துட்டேன் அக்கா. சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேடி முத்து தங்கம், நீ சாப்பிட்டேடி சாமி. எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா இந்த மாதிரி? கண்டிப்பா கிஷோர் அண்ணா வாங்க, கண்டிப்பா நான் பேசுவேன். நான் வந்தா கண்டுபிடித்து விடுவார்களே தங்கச்சி வா. கண்டிப்பா அண்ணனை கண்டுபிடிச்சிருவேன். தெண்டல் அண்ணன் எனக்கு ரொம்ப ரொம்ப தெரியும். ஏன்னா வீடியோஸ்ல பார்த்து பார்த்து பழகி இருக்கும்ல, அதனால அண்ணனை கண்டுபிடிச்சிருவேன். நெற்றியில் உள்ள பொட்டு, மேலே உள்ள பொட்டு, ஆஹ் அது எப்பவுமே வைக்கிறது தானே, அதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லுங்க. ஐயப்பண்ணா நலம் கேஆர் சகோ நீங்க எல்லாமே சொல்லியிருக்காங்க. வா சங்கர் சகோ வணக்கம். தென்றல் சொல்லியிருக்காங்க. தங்கச்சியை பார்ப்பதற்கு கிடைத்தால் அது ஒரு வரம் தானே எனக்கு. அச்சோ கிஷோரண்ணா மிக்க நன்றி. உம் என்ன ஹரிமா, ம் கிராமத்து தென்றல் சகோ சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. ம் சாட்ஸு வேற லெவல் அக்கா. நல்லா இருக்கா கனகா தங்கம்? நல்லா இருக்கடி சாமி. ம் ஜோசப் மலேசியா வாருங்க சகோதரி வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஜி, சரியா? இங்கே வந்து சப்ஸ்கிரைப் இருக்கு, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க, சரியா? வாருங்க ஜோசப் சகோ, நல்லா இருக்கீங்களா? தமிழ்நாட்டில் எந்த ஊர் நீங்கள்? கமல் கிஷோர் சகோ வணக்கம். சங்கரன் சொல்லியிருக்காங்க, நீங்கள் திருக்குறள் வாழ்க்கை தத்துவங்கள் சில வாழ்க்கை அனுபவம் போடுங்கள் உங்கள் தலைப்பில். கண்டிப்பா முருகா, அதையே நான் பார்க்குறேன், சரியா முருகா? வாங்க பார்த்திமா வணக்கம். லைக் போட்டாச்சு, பாய். டேட்டா முடிஞ்சிட்டு இன்னைக்கு மட்டும் நீ போய் பாரு. திருத்தங்குளம் நான் வந்துடுறேன். ஓ முருகா சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. பாய்மா. சரி ஐயப்பண்ணா, மிக்க நன்றி. ஹாய் கியூட் Harini, சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் பரத்துமா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சரி ஐயப்பண்ணா, மிக்க நன்றி. என்ன நாளைக்கு கண்டிப்பாக வாங்கண்ணா. சின்னத்தை சகோ, முத்து கனகா சகோ, ஐயப்பன் சகோ, சாதனா சுதன் சகோ, கமல் கிஷோர் சகோ, ஹரி சகோ அனைவருக்கும் வணக்கம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க அப்படின்னு கேஆர்சிமா அருமையா கூப்பிட்டுருக்காங்க. மிக்க சந்தோஷம் கேஆர்சிமா. ஆஹ் பக்தியா இருக்க? இல்ல, பக்தியா நான் எப்பவுமே குங்குமம் வச்சிருப்பேன். இன்னும் ஒரு மாற்று இருக்கு, அது என் கூட நல்லா இதாக உள்ளவங்க கண்டுபிடிச்சிருங்க. கண்டுபிடிங்க பார்ப்போம். கண்டுபிடிக்கிறவங்களுக்கு ஒரு ஹாட்டுப்பா. ஆஹ் நலம் சங்கர் சகோ நீங்கள் அப்படின்னு கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. live ல இருக்கும் அனைத்து பாசவர்களுக்கும் இனிய இரவு. அருமை முருகா. ஹாய் அக்கா, குட் நைட். குட் நைட் தங்கப்பிள்ளை. வாருங்கள் வணக்கம். தமிழ் ட்ரெண்டிங், தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. ஹாய் அக்கா, ஹாய் அருள்மா அப்படின்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சது அப்படின்னா நீங்க சூப்பர் thanks கூட பண்ணலாம், நான் வேணாம்னு சொல்ல மாட்டேன். வாருங்கள் சிஎஸ் அண்ணா வணக்கம். வாருங்கள் அண்ணா வணக்கம். சிஎஸ் அண்ணா வணக்கம். சகோதரி வாருங்கள் அண்ணா வணக்கம். அருள்குமார் ஹாய் அக்கா, வாங்க தங்கப்பிள்ளை வணக்கம். அருள்குமார் தங்கம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அருள் தங்கம், நீங்க நல்லா இருக்கீங்களா சாமி? சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு சிஸ்டர். ரொம்ப ரொம்ப நன்றி சந்தானம் சகோதரி, வளர்த்துடன் வாழ்க. நமோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்க வேலைக்கு போறீங்களா? படிக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் அருள்குமார் அண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? அருள் சகோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சகோதரரே. இருபத்தி நாலு லைக்கு. ஓகே, சந்தன குங்குமம் சூப்பர் சூப்பர். என்னோட செல்லம்மாக்கு, என்னோட செல்லம்மா, என்னோட செல்ல மகளுக்கு என்னோட அழகான ஹார்ட்.